வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலையில் வந்து நம்ம இப்போ இந்த பட்டத்தில் சாகுபடி பண்ணியிருக்கிற நிலக்கடலையில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இந்த செடிகள் சாகிறது. இது சம்மந்தமாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நேம் வந்து Salemfarmer. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த செடி செடி வந்து ஏன் வந்து சாகுது அப்படின்னா, மண்ணில் இருக்கக்கூடிய கரையான்னு நம்ம சொல்லுவோம். இது கரையான்லாம் கிடையாதுங்க. இதில் ஏதோ ஒரு பூச்சி வந்து அந்த வேரை வந்து கடிச்சு வச்சிருது. கடிக்கிறது மூலிமா அந்த செடி வந்து வாடி போயிடுது. அதனால் இந்த செ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால், காப்பர் ஆக்சி குளோரைடுன்னு சொல்லி ஒரு பவுட்ரு இருக்குது. நீங்கள் மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ஏக்கராவுக்கு அரை கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும், தீவிரத்தை பொறுத்து அரை கிலோ, ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். இது பாய்சன் தான், நீங்கள் பார்த்து பயன்படுத்துங்க. இதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா, நீங்கள் ஒரு ட்ரம்மில் வந்து தண்ணியில் க கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து ஓடுற வாய்க்காலில் ஒரு டியூப் போட்டு அந்த காடு ஃபுல்லாக பரவுற அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். விட்டுட்டிங்கன்னா அது தண்ணியில் பரவுனுச்சுன்னா அந்த பூச்சி வந்து அரி செடியை வந்து கடிக்காமல் கண்ட்ரோல் பண்ணிடும். இன்னொரு மருந்து என்ன அப்படின்னா, இன்னொரு மருந்து என்னென்னா, டில்ட்டுங்கிற கம்பெனியில், அதாவது டிஐஎல்டி டில்ட்டு ப்ரொபிகனோ ஜோஸ் அப்படிங்கிற மருந்து வந்து லிக்யூடில் வருது. இது டெக்னிக்கல் நேமு. இரநூத்தம்பது மில்லு மில்லி வந்து ஒரு ஏக்கராவுக்கு தண்ணியில் கலந்து முன்ன சொன்ன மாதிரியே நீங்கள் விட்டிங்கன்னா இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. இந்த ரெண்டு மருந்துமே பாய்சன் தான். நம்ம கெமிக்கல் பண்ணுறீங்க, நீங்கள் அதில் கெமிக்கல் பண்ணிக்கோங்க. ஆர்கானிக்கில் பண்ணுறதா இருந்தால் நாம் வந்து ட்ரைகோட்ரமா வெடியை அதில் எவ்வளோ அந்த பாட்டில் மேலே போட்டிருப்பாங்க, எவ்வளோ ஒரு ஏக்கராவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவு எடுத்துகிட்டு ஒரு நாலு நாள் இடைவெளியில் நம்ம தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணோம்னா, அடிக்கடி நம்ம விடுறதே அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ட்ரைகோட்ரமா வெடியை அந்த செடி சாகிறது கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று இன்னொரு மெத்தட் இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா, சுண்ணாம்பு. நம்ம கல் சுண்ணாம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த சுண்ணாம்பை கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து எடுத்து க அந்த காஞ்சி போன செடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கிற செடியை சுற்றி நம்ம ஊற்றி விட்டுட்டோம்னா அந்த பூச்சி வந்து அந்த செடியிலேருந்து மற்ற செடிங்களுக்கு வந்து பரவாமல் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இந்த ஆர்கானிக்கில் இந்த மெத்தடு, கெமிக்கலில் அந்த மருந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, நம்ம வந்து நாட்டு செடியில் வந்து அதனுடைய குச்சி இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அதனால் வந்து அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அவன் பாதிக்கிறது இல்லை. ஆனால் ஹைப்ரிட் செடி ரொம்ப மிருதுவான செடி, இதெல்லாம் வந்து பூச்சிகளுக்கு ஈஸியாக ஆளாயிருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாம் வந்து இதை இதை பயன்படுத்தி கண்ட்ரோல் பண்ணலாம். இனிமேல் வருங்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் விதையை தான் நம்ம எல்லாமே பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு புது அனுபவமாக தான் இருக்குதுங்க. இந்த இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைக்கு நம்ம இந்த மாதிரி தான் நம்ம தீர்வு பண்ணிக்கணும், வேறு வழி இல்லைங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலையில் நம்ம வந்து வரக்கூடிய ஒரு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, காய் வந்து பெருசாக இருக்குது, உள்ள கொட்டை வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அது ஏன்னா அந்த போரான் சத்து, போரான் வந்து ஒரு ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ வந்து தூவி விட்டு மண்ணால் மணலில் கலந்து தூவி விட்டு நீங்கள் வந்து அப்படியே தண்ணி கட்டிட்டீங்கன்னா காய் வந்து பெரிய காயாக இருந்துச்சுன்னா அந்த காய் ஃபுல்லாக நிறையிற மாதிரி அந்த கொட்டை வந்து உற்பத்தி அதிகமாகி போயிடும். இதுக்கு வந்து போரானு. சல்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா உரத்துலேயும் பாருங்கள் சல்பர் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அந்த சல்பர் வந்து நம்ம எதுக்காகனா உள்ளே வந்து இருக்கக்கூடிய கொட்டையில் வந்து எண்ணெய் சத்து அதிகமாகணும். அதுக்கு வந்து சல்பர் வந்து ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சல்பர் கொடுத்தீங்கன்னா தான் காய் வந்து வெயிட்டாக கெட்டியாக வரும். அடிஷ்னலாக ரொம்ப முக்கியமானது அப்படின்னா எல்லா காயும் ஒரே மாதிரி திரட்சியாக வரணும், எனக்கு எல்லாமே நல்லா குவாலிட்டியாக வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சூனேட்டுன்னு ஒரு உரம் இருக்குது. அந்த உரத்தை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் விட்டாலும் சரி, இல்லை உரங்களோட கலந்து போட்டாலும் சரி, உங்களுக்கு அது வந்து காய் கெட்டியாக வரும், உரிக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப டைட்டாகும். இதெல்லாம் நான் என்னுடைய பயன்படுத்தின அனுபவம். முன்ன சொன்ன மருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என் தோட்டத்தில் பயன்படுத்தினதே கிடையாது. அது உங்களுக்காக மருந்து கடையில் ஒரு அனுபவசாலிகிட்ட கேட்டு அந்த மருந்தை சொல்லியிருக்கேன். ஆர்கானிக்கில் தான் நான் வந்து பயன்படுத்தியிருக்கிறேங்க. அதனால் நீங்கள் பார்த்து பயன்படுத்துங்க. நுண்ணூட்ட சத்து தவிர்க்காமல் நீங்கள் வந்து ஒரு ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ நீங்கள் போடுங்க.
நான் இது வரைக்கும் நான் சொன்ன விஷயமெல்லாம் ஒரு கடைக்கார்ட்டேருந்து கேட்டு வாங்கினது தான். உங்களுக்கு நான் கேட்டு சொன்னது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளிங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கண்ணா. நன்றி, வணக்கம்.